கண்காட்சியினுடைய வரவேற்பு குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று எனது வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்று மகிழ்ந்த ப சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றி. இன்றைய கருத்தரங்கில் கலந்து கொண்டு கருத்துரை வழங்க வருகின்றிருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் உ அலிபாபா அவர்களை உங்கள் பலத்த கைதட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்ச்சி இனிதே தொடங்குகிறது. தலைமை உரையேற்று தலைமை உரை நிகழ்த்த மரியாதைக்குரிய பிரியம் எஸ் துரைசாமி அவர்களை அன்போடு மகிழ்ச்சியோடும் அழைக்கிறோம்.
அன்பிற்கினிய அன்பிற்கினிய வரவேற்பு சௌந்தரராஜன் அவர்களே, முதன்மை பேச்சாளர் திரு ஜெயரஞ்சன் அவர்களே, வசந்தகுமார் முன்னிலை வைக்கின்ற வசந்தகுமார் அவர்களே, குமார் துரைசாமி அவர்களே, பழனிசாமி அவர்களே, ட்ரிப்ளெக்ஸ் குப்புசாமி அவர்களே, கேரவன் ஆறுமுகம் அவர்களே, சா பழனிசாமி அவர்களே, மதிப்பிற்குரிய அலிபாபா அவர்களே மற்றும் பொதுமக்களே, குழந்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தக கட்சியானது கண்காட்சியானது Tirupur பின்னல் பின்னல் புக் ட்ரஸ்ட் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. இக்குழுவினரோடு நானும் முடிந்த அளவு சேவை செய்வதற்கு எனக்கு மிகுந்த மன திருப்தி அளிக்கின்றது. tamilnadu அரசு tirupur மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி தன்னை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். புத்தகம் என்பது ஒரு பெட்டகம். பெட்டகம் என்றால் அதிலே முக்கியமான பொருள்களை வைப்போம். அது மாதிரி அந்த புத்தகத்திலே அத்தனை விஷயங்கள் இருக்கின்றன. பல பல அரியா அரிய அழியா செல்வங்கள் உள்ளே உள்ளன. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புத்தகம் என்பது ஒரு பேப்பரில் பிரிண்ட் அடித்தது அல்ல. அதை படிக்கின்ற பொழுது நம் மனது எவ்வளவு பக்குவப்படுகிறது. பிறக்கின்ற பொழுது நாம் புத்திசாலித்தனத்தோடு பிறக்கின்றோம். ஆனால் அந்த புத்திசாலித்தனம் அறிவாக மாறுவதற்கு கல்வி, கல்வியை வைத்து இந்த புத்தகத்தை படித்து நாம் அறிவு செல்வத்தை வள வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று.
எல்லாமே இப்போ வந்து புத்தகங்கள் புத்தகங்கள் அதில் கட்டுரைகள், ஆன்மா ஆன்மீக தெரியாது. பேப்பரில் படித்து அப்படிப்பட்ட ஒரு what is medicine அப்படிங்கிறத விளக்கி ஒரு சாதாரண விளக்கி சொல்கிறது முடியாது. டாக்டராக படித்து வந்தவங்களுக்கும் கூட சிலருக்கு தெரியாது. நான் ரெண்டு டாக்டர் எனக்கு தெரிய வேண்டிய சொந்தக்காரர் கேட்டிருக்குது, தெரியல. It is a combination of microbiology and biochemistry அப்படின்னு சொல்லுது. ஸோ அது என்னென்னா, அந்த பேப்பரில் படித்ததை அங்கே எதிர்பாராத கேள்வியில் அதை சொல்லும் பொழுது அந்த அந்த பொண்ணு வந்து தேர்ந்தெடுக்கப்படுற என்னென்ன மார்க்கெல்லாம் வேணுமோ இதுவும் கூட ஒரு அடிஷ்னல் மார்க் அதுக்கு சேர்ந்தது. அப்போ பேப்பர் படிக்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சும்மா நாம் காலையில் எழுந்துக்கிறோம், வேலைக்கு போயிடுறோம், வர்றோம், சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு வாழக்கூடாது. தினந்தோறும் பேப்பர் படித்து உலக செய்திகள், நமக்கு தேவையான பொது செய்திகள், சயின்ஸு, டெக்னாலஜி எவ்வளவு இது அதில் வருது, அதையெல்லாம் படிக்கணும். ஒவ்வொரு பக்கத்தில் ஒவ்வொரு பேப்பரில் முக்கியமான செய்திகள் எல்லாம் வரு தினமும் எழுதுவாங்க. அந்த மாதிரி அதையெல்லாம் வாங்கி படிக்கணுங்கிறது முக்கியம். நம்ம காலேஜில் படித்து முடிச்சிட்டோம், ஸ்கூலில் முடிச்சிட்டோம், வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு வாழக்கூடாது. தினந்தோறும் படிக்கணும். பிற படி ஸ்கூலுக்கு போனால் நாம் வாழ்நாள் முழுவதும் தினம் படிக்கணும். அப்போ தான் நாம் எல்லா விஷயங்களை தெரிஞ்சவங்களாக இருக்கணும், தெரிஞ்சவங்களாக மாற முடியும். பல வகையான பதிப்புகள் புத்தகத்தில் டெலி பேப்பர், தனிப்பட்ட கட்டுரைகள், தத்துவங்கள், சிறுகதைகள், சிந்தனை கருத்துக்கள் கொண்டவை, ஆன்மீகம், இப்படி பல பல வகையான புத்தகங்கள் பதிப்புகள் வருகின்றன. அவைகளை நாம் படிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு பல்கலைக்கழகத்தின் கூட ஆய்வின்படி ஆறு நிமிடம் டெய்லி படித்த
தலைமையாற்றி தலைமையுரையாற்றிய துரைசாமி அவர்களுக்கு நன்றி.